வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படியானால் வாருங்கள், நம்முடைய சிறுநீரகங்கள் எதனால் பாதிக்கப்படுகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்முடைய உணவில் நாம் என்னவெல்லாம் சேர்க்கிறோம் அல்லது நாம் என்னவெல்லாம் குடிக்கிறோம் என்பதால் தான் நம்முடைய சிறுநீரகங்கள் மெதுவாக பாதிக்கப்பட ஆரம்பிக்கின்றன. கடைசியில் நாம் குரோனிக் Kidney நோயால் பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறோம். சிறுநீரகங்கள் வெறும் இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை காரணமாக மட்டுமல்ல, வேறு காரணங்களாலும் பாதிக்கப்படுகின்றன. நம்முடைய உணவு பழக்கம் மோசமாக இருக்கும் போது அது நம்முடைய சிறுநீரகங்களுக்கு அழுத்தம் ஏற்படுத்துகிறது. அது மெதுவாக நம்முடைய சிறுநீரகங்களை சேதப்படுத்த ஆரம்பிக்கிறது. இரத்த அழுத்தமும் சர்க்கரையும் காரணமாக இருக்கின்றன. நாம் நம்முடைய உணவு முறையை சரியாக பராமரிக்கவில்லை, தவறான உணவுகளை எடுத்துக்கொண்டு இருந்தால் அதனால் இரத்த அழுத்தம், சர்க்கரை ஆகியவை ஏற்படுகின்றன. மேலும் நம்முடைய சிறுநீரகங்களும் பாதிக்கப்படுகின்றன. அப்படியானால் நாம் நம்முடைய வாழ்க்கை முறையில் எந்தெந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்கிறோம் என்பதையும் அவை எவ்வாறு நம்முடைய சிறுநீரகங்கள் மெதுவாக செயல்பாட்டை இழக்கச் செய்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்வோம். முதல் மற்றும் மிக முக்கியமானது என்னவென்றால் அது தேநீர் மற்றும் காபி. பலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தேநீர் அல்லது காபி தினமும் குறைந்தது சில நேரங்களில் குடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் அதிக அளவில் தேநீர் அல்லது காபி குடிப்பவராக இருந்தால் அதனால் உங்கள் சிறுநீரகம் மெதுவாக பாதிக்கப்பட தொடங்கும். ஏனெனில் தேநீர் மற்றும் காபியில் கஃபீன் உள்ளது. நாம் கஃபீனை அதிகமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தால் சிறுநீரகத்தில் அழுத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் நம் இரத்த அழுத்தமும் உயர ஆரம்பிக்கும். இப்போது இரத்த அழுத்தம் அதிகரித்தால் சிறுநீரக நோய் வருவதற்கு நேரம் எடுக்காது என்பது தெளிவாகும். அதனால் நீங்கள் ஒரு நாளில் குறைந்தது 10 கோப்பை தேநீர் அல்லது காபி குடித்து வருகிறீர்கள் என்றால் இன்று முதல் அதை நிறுத்திவிடுங்கள். ஒரு நாளில் நீங்கள் 1 அல்லது 2 கோப்பை தேநீர் அல்லது காபி மட்டும் குடிக்கலாம். நாம் தேநீர் அல்லது காபி அதிகமாக குடிக்கும் போது சிறுநீரக கற்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஏனெனில் இதில் ஆக்சலேட் உள்ளது. அது சிறுநீரக கற்கள் உருவாக உதவுகிறது. அதனால் நீங்கள் ஒரு நாளில் 10 கோப்பை தேநீர் அல்லது காபி குடித்து வந்தால் இன்று முதல் அதை குறைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு நாளில் 1 அல்லது 2 கோப்பை தேநீர் அல்லது காபி மட்டும் எளிதாக குடிக்கலாம். இதனால் எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகத்திற்கு எந்த விதமான அழுத்தமும் வராது. மேலும் சிறுநீரகம் நன்றாக செயல்படும். இரண்டாவது உணவு பொருள் என்பது மதுபானம். நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள், மதுபானம் குடிக்கும் போது அது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டையும் பாதிக்கிறது. உங்கள் சிறுநீரகம் சுத்தம் செய்ய முடியாது. மேலும் பின்னர் சிறுநீரகத்தில் வீக்கம் ஆரம்பமாகிறது. சிறுநீரகம் மெதுவாக சேதமடைய ஆரம்பிக்கிறது. மூன்றாவது காரணம் அதிக அளவில் உப்பை உட்கொள்வது.
உப்பு என்றால் சோடியம். சோடியம் நம் உடலுக்கு அவசியம். ஆனால் நாம் அதிகமாக சோடியம் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தால், உதாரணத்திற்கு நாம் சாலட் சாப்பிடும் போது கூட அதில் உப்பை சேர்த்து சாப்பிடுகிறோம், அல்லது ரொட்டி செய்யும் போது மாவில் கூட உப்பை சேர்த்து ரொட்டி செய்கிறோம். நீங்கள் உப்பின் அளவை அதிகப்படுத்தும் போது அது சிறுநீரகத்தின் செயல்பாட்டை பாதிக்கிறது. சிறுநீரகத்தில் வீக்கம் ஏற்படுகிறது. அதனால் நம் கால்களில் வீக்கம் தெரிகிறது. மேலும் மெதுவாக சிறுநீரக செயல்பாடும் பாதிக்கப்படுகிறது. உங்களுக்கு சாலட்டில் மேலிருந்து உப்பு சேர்த்து சாப்பிடும் பழக்கம் இருந்தால், அல்லது நீங்கள் காய்கறி வேக வைத்த பிறகு உங்களுக்கு உப்பு குறைவாக இருக்கிறது என்று தோன்றினால் மேலிருந்து உப்பு சேர்த்து விடும் தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். ஏனெனில் நீங்கள் உப்பின் அளவை அதிகப்படுத்தும் போது எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடையும். அதே சமயம் உங்கள் இரத்த அழுத்தமும் அதிகரிக்க தொடங்கும். நான்காவது உணவுப் பொருள் என்னவென்றால் அது சிவப்பு இறைச்சி. சிவப்பு இறைச்சியில் அதிக அளவு புரதம் உள்ளது. அதை சிறுநீரகம் வடிகட்டுவதற்கு சற்று சிரமமாக இருக்கும். நீங்கள் அதிக அளவில் சிவப்பு இறைச்சி சாப்பிட தொடங்கினால் சிறுநீரகத்தின் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. இதனால் உங்கள் சிறுநீரில் நுரை காணப்படுகிறது என்பதை கவனிக்க முடியும். அதாவது புரதம் கசிவது ஆரம்பமாகிறது. இந்த புரதம் கசிவது தொடங்கும் போது மெதுவாக நம் சிறுநீரகத்திற்கு அழுத்தம் ஏற்படுகிறது. பின்னர் நமக்கு கிரியேட்டினின் அதிகரிக்கிறது என்பதை அறிய முடிகிறது. நம் யூரியா அதிகரிக்கிறது. எல்லா எலக்ட்ரோலைட்களும் குழப்பமாகின்றன. அப்படி என்றால் இன்று முதல் இப்போதே நீங்கள் சிவப்பு இறைச்சி உட்கொள்ளும் அளவை குறைத்து விடுங்கள். ஐந்தாவது, அது பால் பொருட்கள். நீங்கள் பால் பொருட்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தால் அதனால் உங்கள் சிறுநீரகம் மெதுவாக சேதமடைய ஆரம்பிக்கிறது. இதற்கு பிறகு வெளியிலிருந்து வாங்கும் அனைத்து பேக் செய்யப்பட்ட உணவுகளும், அது குளிர்பானமாக இருந்தாலும் ஐஸ்கிரீமாக இருந்தாலும் பேஸ்ட்ரியாக இருந்தாலும் கூட, இந்த எல்லா பொருட்களும் பாதுகாக்கப்படுவதற்காக ரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றன. இந்த எல்லா பொருட்களும் உங்கள் சிறுநீரகத்திற்கு எதிர்காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் தான் நீங்கள் குரோனிக் Kidney நோயால் பாதிக்கப்படுகிறீர்கள். இதற்கு பிறகு உங்கள் எடை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா? நீங்கள் உங்கள் எடையை கட்டுப்படுத்தவில்லை என்றால் எடை அதிகரிக்கும் போது எதிர்காலத்தில் உங்களுக்கு பிபி பிரச்சனை, சர்க்கரை பிரச்சனை வரும். இதனாலேயே சிறுநீரகங்கள் மெதுவாக பாதிக்கப்பட தொடங்குகின்றன. அதனால் கவனமாக இருங்கள். உங்கள் எடை அதிகரித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யுங்கள், யோகா செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். இதனால் எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படாமல் இருக்கும். நான் நம்புகிறேன் உங்களுக்கு புரிந்திருக்கும் நீங்கள் எந்த வகையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதையும் அவை உங்கள் சிறுநீரகத்தை மெதுவாக பாதிப்பதையும். இன்றைய வீடியோவில் நாம் பார்த்த தகவல்கள் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.